ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
இதுல 3 பாட்டில் மட்டும் 3 பாட்டில் எடுங்க. 1 2 எடுங்க. 1 2
எப்படி முதல்ல எவ்வளோ நாள் ஓடுனதை எப்படி ஊற்ற முடியும்?
இப்போ இதில் ஃபஸ்ட்டு செகண்ட்
மூணு மூணு ஜெயிச்சதுக்கு மூணுக்கும் பரிசு.
மூணு பரிசு.
ஆனால் ஃபஸ்ட்டு செகண்ட்
ஃபஸ்ட்டு தேர்டு.
எதுலாச்சும் போட்டுக்கிட்டு
பொறுமையாக ஊற்று ஊற்றுறத.
பாட்டில் மெதுவாக ஊற்று, பாட்டில் மெதுவாக ஊற்று, பாட்டில் மெதுவாக ஊற்று. அப்படி பாட்டில் ஊற்று, கீழே ஊற்றாத.
பாதி
பாதி முக்கால் கிலோ
ஃபுல்லு.
இது ரெண்டு,
அது ரெண்டு, இது மூணு.
Okay okay.
ஏன் நம்பரை தெளிவா போடு.
கொஞ்சம் பெருசா தான் போடண்டா.
டேய், பேப்பர் தான் பெருசா இருக்குல்ல.
ஏய் 9 6 மட்டும் டவுட்டா போயிரும்டா, பாத்துக்கடா.
அற்புதமான தருணத்தில் சிறுமிகளுக்கான கவர் தாண்டுதல் போட்டி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தங்களுடைய தனி திறமைகளை இந்த மாணவிகள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்குமாறு உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
செங்கங்காடு கிராமவாசிகள் மற்றும் மீனவ நண்பர்களை இணைந்து நடத்தும் 36ஆம் ஆண்டு காணுப்பொங்கல் விளையாட்டு விழா மிகவும் சீரும் சிறப்புமாக இனிதே நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு போட்டிகள் நடந்து முடிந்துள்ளது. தற்போது இந்த கயிறு தாண்டல் போட்டி, இளம் சிறுமிகளுக்கான போட்டி இந்த மாலை ஒரு தருணத்தில் அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. போட்டி துவங்க உள்ளதால் அதற்கு அதில் பங்கேற்கும் இளம் சிறார்கள் சிறுமிகள் உடனடியாக விழா இந்த இளம் சிறுமிகள் நம்பிக்கையை தன்னம்பிக்கையை விட்டுவிடாமல் உங்களுடைய தனி திறமையை வெளிப்படுத்த இந்த அற்புதமான காணுப்பொங்கல் திருநாள் ஒரு நன்னாள், ஒரு பொன்னாள். மனம் தளராமல் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துமாறு விழாக்கின் சார்பாக உங்களை அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த அற்புதமான இந்த காணுப்பொங்கல் திருநாளிலே கயிறு தாண்டுதல் போட்டிகள் உங்கள் அவர்களுடைய திறமை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கிறவர்கள் கைதட்டி உற்சாகப்படுத்தி அவர்களை ஊக்குவிக்குமாறு விழாக்குடியாக இசை நாற்காலி போட்டி நடக்க இருக்கின்றது. அதில் பங்கேற்கும் இளம் சிறார் சிறுமிகள் உடனடியாக அப்பகுதிக்கு வருமாறு விழாக்குழுவில் தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சில மணித்துளிகளில் நடக்க இருக்கின்ற போட்டி இசை நாற்காலி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் வெற்றி வாகை சூடப்போவது யார் என்று இன்னும் சில மணித்துளிகளில்.
கரெக்டா என்னங்க? அ. அங்க போ பாப்பா.
நீங்க எல்லாத்துக்கும் நீங்க எல்லாத்துக்கும் அவ்வளோ எல்லாத்துக்கும் அடுத்த ஆளு ஒரு சேர் எடுத்துரு.
அங்க உட்காரு பாப்பா.
பார்த்து சேர் இருக்கிறதுல உட்காருங்க. விடுங்க. ஒரு ரெண்டு தான் உட்காராத.
பிள்ளைகளை பிரிச்சு விடுங்கப்பா. நல்லா நாலு பக்கமும் அப்படி நிற்க
தள்ளி தள்ளி நின்னுங்க.
இங்க இங்க உட்காரு பாப்பா. அப்படி உட்காரு.
ரெண்டு ஏதோ உட்காரக்கூடாது. அப்படி கலக்க வைங்க.
ஏய், பாய விட்டுருங்கப்பா, கலந்துருங்க. எழுந்துருங்க, எழுந்துருங்க, எழுந்துருங்க. நெக்ஸ்ட் வாங்க.
இங்க உட்காரு பாப்பா.
எல்லாம் ஒன்றா.
அந்த பிள்ளை
அதுதான் கலந்து கலந்துட்டே எல்லாம் ஒன்றும் ஓடக்கூடாது.
அப்படியே அப்படியே
கலக்க
ஒன்னும் விடக்கூடாது. அப்புறம் ஏன் கிட்ட வருது? அப்படியே நின்னுப்பா.
ஒரு நாற்காலி கணக்கு பண்ணிட்டு ஓடணும்.
ஒரு அப்படியே ஏத்தி ஏத்தி அப்படியே நின்னு.
எப்படி உட்கார?
அப்படியே நின்னுங்க. ஓகே.
போய் உட்காரு.
நீ வெளியே வந்துரு. No problem.
ஒண்ணும் ஒண்ணு.
அடுத்த
அது வச்சுக்கணும் வச்சுக்கணும்.
அடுத்த வருஷம், அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம்.
தற்போது இசை நாற்காலி போட்டி சிறியவர்களுக்கான போட்டி நடந்து முடிந்துள்ளது. அடுத்தபடியாக பெரியவர்களுக்கான சிறுமிகளுக்கான போட்டி நடைபெற இருக்கின்றது.
மெதுவா உட்கார
உடனடியாக அந்த மைதானத்திற்கு வந்து தங்கள் பெயர்களை பதிவு செய்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இளம் சிறுமிகளுக்கான போட்டி நடந்து முடிந்துள்ளது. அடுத்த போட்டியாக
கோட்டுக்கு வெளியே ஓடுங்க.
ஏய், இங்க இங்க வா பாப்பா.
இங்க பாரு, சேர் கிடக்கு. எங்க பிள்ளை வந்து ஏய், வந்து உட்காருப்பா.
இங்க வா பாப்பா, அங்க உட்காரு.
அது ரெண்டு தான் உட்காந்துருக்கு. ஒண்ணு ஓடு. சேர் கிடக்கிறத பார்க்க மாட்டாங்க.
கோட்டை போட்டு விடுங்கப்பா இன்னொரு தடவை.
ரவுண்டில் அதுக்கு தான் கலந்து ஓடுங்க, அப்பதான் சேர் கிடக்கிறது தெரியும்.
கலந்து ஓடுங்க. எட்டி எட்டி நின்னுங்க. எட்டி எட்டி போய் நின்னுங்க. அப்படி
ஏய், பார்த்து பார்த்து பாப்பா, பார்த்து பாப்பா. பிடிச்சின்னா போதும். அது சமமா இல்லை இல்லை கீழே.
மெதுவா உட்கார், மெதுவா உட்காரணும். கலந்து கலந்து நின்னுங்க, கலந்து நின்னுங்க. தள்ளி நின்னாதான் இடையில நாற்காலிக்கு உட்காரலாம். கிட்ட ஓடுனீங்கன்னா நாற்காலிக்கு ஓட முடியாது.
ஓடுற வேகத்துக்கு ஓடுனாக்கா.
பார்த்து பார்த்து. ஓகே. ஓகே.
ஏ, அந்த பக்கம் பக்கத்துல இருக்கிற சேரை பார்க்கலையே பாப்பா நீ. ஆமா.
அதால முடியல.
சேர, அது சேர விடல.
லாங்ல ஓடுங்க. லாங் கோட்டு வெளியே கலந்து வாங்க.
கோட்டு வெளியா.
நல்லா கோட்டுக்கு வெளியே ஓடியாரணும்ப்பா, உள்ள போயிடக்கூடாது கோட்டுக்கு வெளியே.
ஆ, ஊதுங்க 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 ஊதுங்க.
இல்லை, நான் வந்து
விளையாட தெரிஞ்சா என்ன?
எல்லா சேரும் உடையுதே.
அது ஆமா, எத்தனை வருஷம் ஆச்சு?
ஓடுற வேகத்துல உட்கார்றது.
ரொம்ப நாள் பட்ட சேர் இருக்குல்ல. இதுக்கு என்ன ஒண்ணா வீட்டு உள்ள கொடுத்தனாலும் சொல்ல முடியாது. வீட்டு
ம் ம் எலும்பலாம் எலும்பலாம். ஒரு சேர் எடுத்துக்கோ, நான் எடுத்துக்கிறேன் ஒன்று. ஓய்,
கோட்டுக்கு வெளியே.
ஏ, ஓடவே மாட்டேங்கிறீங்க நீங்க. நல்லா ஜனவரி நடக்குங்க, ஓடிட்டே இருங்க. ஆ, நெக்ஸ்ட் எழுந்துருங்க. கேப்பு இல்லை, கேப்பா நல்லா.
ஒரு ஆள் தான் உட்காரியா, ஒரு ஆள் உட்கார மாட்டியா?
ஓடுங்க ஓடுங்க. போடலாம். ஆவு.
ஏய், இங்க வா பாப்பா.
ஆவு ஆவு, ஏதோ ஒன்று.
எல்லாம் காலியாயிருமோ?
சேர் தான் வாங்கியிருக்கோம் மாதிரியா இருக்குது.
ஆ?
ஆ ஆ ஒன்று தானே எடுத்தியா? 3 3 3 6 7 6. ஆ இன்னொரு சேர் கிடக்கு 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 கிடக்கு.
ஏ பாப்பா இங்க வா, இங்க வா பாப்பா.
இந்த இன்னும் மட்டும் சேர் கிடச்சு. ஓ
மணி 6:30. நாலா பக்கமும் பார்க்கணும்ல.
எட்டு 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 எட்டு.
ஆமா.
யார் அது? ஆ நெக்ஸ்ட்டு. ஆ ஆமாம், இதில் ரெண்டுல அடுத்த ரவுண்டு. ஆ ஓடணும் தான் எல்லாம்.
ஓடவே.
நீங்கள் எல்லாம் பெரிய பிள்ளை. கோட்டுக்கு வெளியே கோட்டுக்கு வெளியே சேர் கிடக்கு.
அடுத்தது ரெண்டு நாள் தானே இப்ப
கோட்டுக்கு வெளியே கோட்டுக்கு வெளியே கோட்டுக்கு வெளியே
கோட்டுக்கு வெளியில எப்படி பிரைஸ் கொடுக்குறது?
கோட்டுக்கு வெளியே ஓடணும். லாஸ்ட் பிரைஸ் இது. இது பிரைஸ்.
இந்த கோட்டை விட்டு உள்ள போனீங்கன்னா 3 பேருக்கும் பிரைஸ் உண்டு.
ஆ
3 பேருக்கும் கோட்டுக்கு வெளியில ஓடணும். வெளியே ஓடுங்க, ஒழுங்கா விளையாடுங்க.
கோட்டுக்கு வெளில ஓடுங்க, கோட்டுக்கு வெளில ஓடுங்க. ரைட், என்ன பேர் சொல்லிட்டு போ. மகாவா?
அது
இதை பைப் தான் நீ தான் எடுப்ப. நான் புஜாரா இருக்கணும். கோட்டுக்கு வெளியே ஓடணும். ஆ கோட்டுக்கு வெளியே ஓடணும். ஆ ஆ கோட்டுக்கு வெளியே, கோட்டுக்கு வெளியே. திறமையை பார்ப்போம். கோட்டுக்கு வெளியே விடணும். இந்த
ஐயா ஆபரேட்டருங்கப்பா.
பாட்டை போடு. தெரியுது.
அந்த 4 பேரை விடுங்க.
முடிஞ்சா நாளை ஓட விடுறியா? இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் இருப்பாங்கல்ல. இந்த சின்ன பிள்ளைய வந்துட்டு ஏய் புளிக்கு போட்டுருக்கான்டா. புளி ஃபர்ஸ்ட் சேர்ந்து. இதுல யார் திறமை பார்க்கணும்? எல்லாருக்கும் பிரைஸ் உண்டு. பிரைஸ் உண்டு உனக்கு. வா வா வா.
பேர் சொல்லிட்டு போவோம்.
விளையாண்ட வெற்றி பெற்ற அனைவருக்கும் விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றி பெற்ற அனைவர்களுக்கும் பரிசினை வழங்க காத்திருக்கும் அனைவரும் பரிசினை விழா மேடையில் கொண்டு வருமாறு விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தாளம்பு ஏ மடி மேலே மகளம்பு ஏ போதுமா பத்தாதா ஏ பொலிப்பி மூடிச்சிக்க ஏ போதாட்டி நான் என்ன செய்வேன் நீ பொலிப்பி மூடிச்சிக்க
ஏ ஏ சேர்ந்து பாடுங்க, அப்பதானே கொரசா கேட்கும்.
ஏ பத்து மாபத்தாதா ஏ பரப்பி மூடிச்சிக்க ஏ தன்னானே நன்னானே நன்னானே ஏ நானே நன்னானே நன்னானே ஏ தானானே நானானே ஏ எல்லாரும் ஏ என்ன கொண்டு விளக்கரிய ஏ மாரியம்மா வாசலில ஏ தண்ணி கொண்டு விளக்கரிய ஏ சலசலன்னு மழை.
நடுவராக பங்கேற்று அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நல்லொரு திருநாளில் அவர்களுக்கு கண்டிப்பாக நன்றியை தெரிவித்துத்தான் ஆக வேண்டும். அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி முடித்துள்ள எனது அருமை அண்ணன் ஏகநாதன் அவர்களுக்கும், அதே போன்று புனிதா பாலசுந்தரம் அவர்களுக்கும் இந்த கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது சமயம் இந்த விழா குழுவில் கிராம கமிட்டி தலைவராக பொறுப்பேற்றுள்ள என்னுடைய